அடலருணைத்திருக்கோபுரத்தே அந்த வாயிலுக்கு வடபருவிச் சென்று கண்டுகொண்டேன் வருவார்தலையில் தடபடனப்படுகுட்டுடன் சர்க்கரை முக்கியகை கடதட கும்பக் கழிற்றுக்கு இளைய கழிற்ற்ரிணையே பேற்ற நீத்தவும் சற்றுமில்லாத என்னை பிரபஞ்சம் என்னும் சேற்றைக் கழிய வழிவிட்டவ செஞ்சடாடவிமேல் ஆற்றை பணி ழழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரணே அழித்து பிறக்க விட்ட அயில்வேரன் கவியையே அன்பால் எழுத்து பிழையறக் கற்கின்றிலே எரி மூண்டதென்ன புகையழ பொங்கு வெங்கூற்றன் விடும் கயிற்றா கழுத்திச் சுருக்கிட்டக்குமன்றோ கவி கற்கின்றதே தேரணியிட்டு புறமெறித்தோம்